வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதே வேகத்தில் போகிறப்ப தங்கத்தோட விலை இந்த வாரத்திலேயே சவரன் 1 லட்சம் ரூபாயை தாண்டறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலை எங்கே போய் நிற்கும்னே தெரியாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 197 காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 9 ரூபாய் கடைசியாக விலை வந்து 206ஆகவும் 8 கிராம் 1576 காணப்பட்டது. மேற்கொண்டு 72 ரூபாய் விலையேற்றத்தோட 1648 இருக்கு. ஒரே நாளில் கடைசியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9000 கிலோவுக்கு உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மட்டும் இதுவரை 45,000 வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுது. நம்மளுக்கு வந்து இது யாருமே எதிர்பார்க்காத புதிய உச்சமாகும். இது வந்து அதிர்ச்சி தரும் விதமாகவும் இருக்கு. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,633 காணப்பட்டது. 267 ரூபாய் விலையேற்றத்தோட 12,900 காணப்படுது. தங்கத்தோட விலையை கம்பேர் பண்றப்ப வெள்ளியோட விலை படுமோசமாக உயர்ந்துட்டு இருக்கு. 8 கிராம் 1,01,064 காணப்பட்டது. 2,136 ரூபாய் கடைசிய விலை வந்து 1,03,200 ரூபாவாக காணப்படுது. ஒரே நாளில் 2,136 மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல 7,632 ரூபாய் சவரனுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,580 காணப்பட்டது. 245 ரூபாய் விலையேற்றத்தோட 11,825 இருக்கு. 8 கிராம் 92,640 காணப்பட்டது. 1,960 ரூபாய் விலை ஏற்றத்தோட கடைசியா 94,600 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல அவ்வப்போது ஒரு சில சரிவுகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக அந்த சரிவுகள் போக 7,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஏன் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இது மாதிரி தாறுமாறாக உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வந்து சைனா வந்து மார்க்கெட்டில் நுழைஞ்சிருக்காங்க. அவங்க தங்கத்தை அதிகமாக வாங்கிட்டே இருக்காங்க. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை நம்மளுக்கு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் $4,150 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சமான பேரியரையும் முடிச்சுட்டு மேலே போயிருக்கு. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,01,000 2000லேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 96,000 97,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இப்போ ஏற்றமடைகிற வேகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓரிரு நாட்கள் தீபாவளிக்கு முன்னாடியே அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா 1 லட்சத்தை கடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போரால் வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் பக்கம் திரும்பியிருக்காங்க. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை மேற்கொண்டு உச்சகட்ட விலைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா சரிவு பாதைக்கு திரும்பிருச்சு. இப்படி இந்திய பங்குச்சந்தை சரியிறப்ப என்னாங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் உயர்ந்துட்டே இருக்க வேலை. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அனைத்து காரணிகளும் காணப்படுற காலத்துல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உச்சத்தில் காணப்படுது. ஒரு வாரத்துக்கு 1 இல்லது 2 கடுமையான சரிவு காணப்பட்டாலும் அதை கம்பேர் பண்றப்ப ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல ஒரே நாளில் 2 அல்லது 3 முறை கூட தங்கத்தோட விலையானது தொடர்ந்து உயர்ந்து நம்மளுக்கு அதிர்ச்சியும் கொடுத்துட்டே இருக்கு.